விஜயின் 51வது பிறந்தநாள் விழாவில் கலப்பை மக்கள் இயக்க தலைவர் PT. Selvakumar பேட்டி. 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் மாற்றத்தை விரும்புவதால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முதல்வராக வருவார் என கலப்பை மக்கள் இயக்க தலைவர் PT. Selvakumar தெரிவித்திருக்கிறார். Tamilaga Vettri Kazhagam தலைவர் விஜய் 51வது பிறந்தநாள் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதையடுத்து விஜயின் முன்னாள் மேனேஜரும் கலப்பை மக்கள் இயக்க தலைவருமான PT. Selvakumar Kumari, நெல்லை மாவட்டங்களில் 51 ஊர்களில் 51 பெண்களுக்கு ஆடுகள், 51 பெண்களுக்கு தையல் மெஷின், 51 மாணவிகளுக்கு ஐபேட் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை நேரில் வழங்கினார். இதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தற்போது நாட்டை நல்ல பாதையில் கொண்டு செல்லும் தலைவர்கள் இல்லை. அமைதியான வளர்ச்சியான தமிழகத்தை உருவாக்க விஜய் முதலமைச்சராக வர வேண்டும். அவர் ஆட்சிக்கு வந்தால் நேர்மையான பாதையில் நாட்டை முதன்மை மாநிலமாக மாற்றுவார். ஜாதி மதத்தால் மொழியால் பிரிந்தாலும் சூழ்ச்சியை முறியடித்து நல்லாட்சியை மலர வைப்பார் என்பதில் மாற்றுக் கருத்தே இல்லை என்று பேசியிருக்கிறார் PT. Selvakumar.